Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SBOவில் நேற்று ஃபஸ்ட்டு Demo Task கொடுத்தாங்க. அந்த டாஸ்க்கு ஒரு சிலர் பண்ண முடிஞ்சது, ஒரு சிலர் பண்ண முடியல. அது என்ன காரணம் அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாஸ்க்கு ஏன் பண்ண முடியல அப்படின்னா, அவங்களோட டேஷ்போர்டை போய் பாருங்கள். அதில் என்ன டேட் கொடுத்துருக்கோ அந்த டேட்டில் தான் நம்ம வந்து டாஸ்க்கு பண்ண முடியும். ஒரு சிலருக்கு Amazon.inல போய் URL வந்து காப்பி பண்ண முடியல. அது எப்படி காப்பி பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரோம் ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி சர்ச் பாரில் Amazon.in அப்படின்னு கொடுங்க. கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் காட்டும். இதில் வந்து URL வந்து காப்பி பண்ண முடியாது. நம்ம மொபைலில் இருக்கும் இல்லையா, அந்த க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் கூகுள் வந்து இருக்குது இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அதில் Amazon.in போட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இதில் அந்த சர்ச் பாரில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை வந்து போட்டுக்கோங்க. நான் குர்த்திஸ் போடுறேன். உமன்ஸ் குர்த்திஸ் போட்டு ஏதோ ஒரு குர்த்திஸ் வந்து டச் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள். நான் மேலே அம்புக்குறி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த இடத்த வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும், URL வந்து காப்பி ஆகிடும். அதை நம்ம எங்கே பேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். SBO portal லிங்க்குள்ளே போங்க. உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டுடே டாஸ்க்குன்னு இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. அங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம டைட்டில் அடிக்கணும். சூஸ் டைப்பில் வந்து நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா வெப்சைட்டுன்னு கொடுக்கணும். நம்ம வெப்சைட்டில் போய் தான் URL வந்து காப்பி பண்ணிட்டு வந்தோம், அதனால் வெப்சைட்டுன்னு கொடுக்கணும். கீழே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். URL வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். இப்படி தான் வந்து நம்ம URL வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும்.